Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சூப்பரான சுவையில் தயிர் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற சூப்பர் சாதங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குழைய வேக வச்சுக்கணும் சாதத்தை. இது போல் நல்லா ஒரு கரண்டி வச்சு மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் அரை ஸ்பூன் போட்டுக்கினேன். புளிப்பில்லாத தயிர் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் மூணு பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். இது நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு மூணு பாக்கெட் தயிர் எடுத்துக்கிட்டேன். நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா இது போல் தலை தலைன்னு கலந்து எடுத்துக்கணும். நீங்கள் இதை உடனே சாப்பிட்றதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் விட்டுடலாம். இல்லைனா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் பால் வந்து இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்து கலரும் போது மதியம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா கொஞ்சம் புளிப்பாக தேடுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து இது போல் சின்ன கடாயில் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரியிற வர விடலாம். ரெண்டு வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா இது போல் கலந்து கொடுக்கணும். இந்த தாளிப்பை தயிர் சாதத்து கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை உருளைக்கிழங்கு பொரியல் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இல்லைனா உருளைக்கிழங்கு பொரியல் எது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு வந்து எப்பயுமே தயிர் சாதத்துக்கு சூடாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் தயிர் சாதம் செஞ்சால் நல்லா இருக்கும். சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. நான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.